ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, இக்கணம் இந்த அதிர்ஷ்ட எண் உன் கண்களில் பட்டு நீ அதை தொட்டும் இருக்கின்றாய். பேரின்பம் உன் வாழ்க்கையில் வந்து சேர காத்திருக்கின்றது என் குழந்தையே. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலித்து விட்டது. உன் வாழ்விற்கான நல்ல திசை ஆரம்பமாகி இருக்கின்றது. உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் நீ அன்பாகவும் ஆறுதலாகவும் நடந்து கொண்டதால் தான் உன்னுடைய நல்ல குணத்திற்காகவே உனக்கானதையும் உனக்கு வந்து சேர வேண்டியதையும் நான் செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன். என்னுடைய உயிராக நீ இருக்கின்றாய், ஜீவனாக இருக்கின்றாய். இதுவரைக்கும் நீ எதையும் இழந்துவிடவில்லை என் செல்லமே. வெற்றி என்னும் வேட்கை உனக்குள் இருக்கும் வரை தோல்வி என்கின்ற தடைகள் எல்லாம் எப்பொழுதும் உன் கண்முன் தெரிவது கிடையாது. பெரும்பாலான சாதனைகள் சுலபமாக நடைபெற்றுவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு பொருள் இல்லாமலேயே போய்விடும் என் குழந்தையே. உன்னுடைய பலம் ஒன்றுதான் உன்னுடைய நம்பிக்கை. உன் மனதில் திடம் இருந்தால் எதையும் நீ துணிவோடு செய்தும் விடலாம். எதை கண்டும் அச்சம் கொள்ள தேவையில்லை. உன்னுடைய மனசாட்சியை தவிர எதற்கும் பயப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. தடைகள் பல ஆயிரம் உன் கண் முன்னே தோன்றினாலும் வழிகள் என்ற ஒன்றை நீ கண்டறிந்து அதை உன்னுடைய ஏணிப்படியாக்கி தடைகளை கடந்து வெற்றி என்னும் கனியை உன்னுடைய முயற்சிக்கு நீ விருந்தாக்க முயல வேண்டும். என்னுடைய அன்பு குழந்தையே, இந்த உலகில் அதுவாகவே நிகழ்வது பிறப்பும் இறப்பும் மட்டும்தான். மற்ற அனைத்தையும் மாற்றுவது அவரவருடைய சுய விருப்பத்திற்கு ஏற்ப அது நடைபெறவும் செய்கின்றது. இன்று நீ மகிழ்ச்சியாக இருக்கின்றாயா? என்றுமே அது நிலைக்குமா? இன்று நீ கவலையில் உள்ளாயா? எப்பொழுதுமே அது நீடிக்குமா? இல்லை அல்லவா? எதுவுமே நிரந்தரமில்லை. ஆதலால் சிந்தித்து மட்டும் செயல்பட்டால் போதும். என் அன்பு குழந்தையே, நீ உன்னுடைய கருத்தில் ஒன்றுபட்டு இருந்தால் இந்த உலகமே எதிர்த்தாலும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. உன்னுடைய கருத்தில் நீயே முரண்பட்டு இருந்தால் உலகமே உன்னை ஆதரித்தாலும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது என்பது கடினமாகிவிடும். எதை நினைத்தாலும் எதை செய்தாலும் அதில் ஒரு தெளிவும் அதில் ஒரு ஈடுபாடும் இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் மிகவும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உன்மேல் ஒருவர் வைத்திருக்கும் உண்மையான அன்பை தவிர வேறு எந்த ஒரு விஷயத்தையும் மிகவும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. கடந்து போன காலங்கள் என்றுமே காலாவதியான மருந்தை போன்றது என் குழந்தையே. உன்னுடைய வாழ்க்கையின் வலிக்கு அது ஆறுதல் அளிப்பது கிடையாது. அதனால் கடந்தவைகளை மறந்துவிடு. நேற்று என்ற ஒன்றை மறந்தால்தான் நாளை என்னும் நாள் உன் வாழ்க்கையில் உதயமாகும் என் குழந்தையே. எப்பொழுதும் ஒருவரிடம் முதல் முறை அன்பாக சொல்லிப்பார், இரண்டாவது முறை பண்பாய் சொல்லிப்பார், மூன்றாவது முறை அறிவுறுத்து பணிந்து விடு. அவரிடம் உன்னால் ஒரு சிறு மாற்றம் கூட காண முடியவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு முழுவதுமாக விலக்கியும் விடு.
இப்படி படிப்படியாக சில விஷயங்களில் மாற்றத்தை கொண்டு வா. முடிந்தவரை முயல். முடியவில்லை என்றால் விட்டு விட்டு அடுத்த வேலையை பார்க்க செல்ல வேண்டும் என் குழந்தையே. உன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அதன் மீது உன்னுடைய கவனத்தை கொண்டு வந்தால் மாற்றம் என்பது உன் வாழ்க்கையில் வரும். மாற்றங்கள் என்ற ஒன்று இந்த உலகில் இறைவன் தோற்றுவிட்ட மா மாறாத நியதி. வாழ்க்கையில் இதை புரிந்து கொண்டு வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் நம்மை பலமிழக்க செய்யாது. வேர்கள் என்ற ஒன்று வளரும் செடிக்கு ஆதாரம். நம்பிக்கை என்ற ஒன்றுதான் வளர்ந்து கொண்டிருக்கும் நம் வாழ்க்கைக்கு ஆதாரம். உன் வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்க வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று அந்த விஷயத்தில் நீ முனைப்போடு செயல்படுகின்றாயோ அந்த விஷயங்கள் அனைத்தும் உனக்கு சர்வ நிச்சயமாக கைகூடி வரும். வாழ்க்கையில் நாம் உயர்வதும் தாழ்வதும் நாம் மேற்கொள்ளுகின்ற அணுகுமுறை ஒன்றில்தான் அடங்கி இருக்கின்றது. உன்னுடைய அணுகுமுறை மிகவும் சரியானதாக இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நீ உயரத்தான் பிறந்திருக்கின்றாய். நல்லதே நடக்கும்.